ipl cricket வரலாற்றில் அதிவேகமாக 5000 ரன்களை எட்டிய வீரர்கள். முதலாவது இடத்தில் KL ராகுல் அவர்கள் 5000 ரன்களை 130 இன்னிங்ஸில் அடித்துள்ளார். இரண்டாவது இடத்தில் டேவிட் வார்னர் அவர்கள் 5000 ரன்களை 135 இன்னிங்ஸில் அடித்துள்ளார். மூன்றாவது இடத்தில் விராட் கோலி அவர்கள் 5000 ரன்களை 157 இன்னிங்ஸில் அடித்துள்ளார். நான்காவது இடத்தில் எபிடி வில்லியர்ஸ் அவர்கள் 5000 ரன்களை 161 இன்னிங்ஸில் அடித்துள்ளார். ஐந்தாவது இடத்தில் ஷிகர் தவான் அவர்கள் 5000 ரன்களை 168 இன்னிங்ஸில் அடித்துள்ளார். மேலும் இது போன்று சுவாரஸ்யமான ipl cricket தகவல்களை தெரிந்து கொள்ள C1 sports மீடியாவை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.